தனுசு ராசி அவங்களுக்கு இந்த விருச்சிக மாதம் கவனிச்சிங்கன்னா ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த அதாவது இந்த கார்த்திகை மாதம் அதுதான் விருச்சிக மாதம்னு நம்ம சொல்றோம் தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பனிரெண்டாம் பாவத்தில் மறைகிறார் இந்த மறையக்கூடிய அமைப்பாக இருக்கு அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை ஒரு நல்ல விஷயம் என்னன்னா குருவினுடைய பார்வை அவருக்கு கிடைக்குது கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு சனி பகவான் மூணாம் பாவத்தில் இருக்கார் வக்ரகதியிலே செல்லக்கூடிய உங்கள் ராசிநாதன் அட்டமத்தில் மறைந்தாலும் கூட அவருடைய பார்வை ரொம்ப நல்லா பலனை தருதுங்க சரி இப்போ இந்த விஷ இந்த மாசத்துல எது எதுலனா நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணுங்கிறது கவனிச்சிங்க செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கு அதனால செலவு மட்டும் ரொம்ப கவனமா இருங்க வெளியூர் வெளிநாடு அல்லது வெளி மாநிலத்துக்கு ஒரு பிரயாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு சிலருக்கு இன்ப சுற்றுலாவாக அமையலாம் அதே மாதிரி பலருக்கும் வேலை நிமித்தமான பயணமாக கூட இருக்கலாங்க அதே மாதிரி ஏழாம் அதிபதி பனிரெண்டாம் பாவத்தில் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனாலங்க உங்கள் வாழ்க்கை துணையை விட்டு பணி நிமித்தமாகவோ அல்லது வேலை நிமித்தமாகவோ கொஞ்சம் பிரிஞ்சு வெளியிடம் அல்லது வெளியேதுக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஃபேமிலி ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்கு போயிட்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உருவாகுதுங்க அதனால அதுலேயும் கொஞ்சம் இதுவா இருக்கணும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக கொண்ட மாதமாக இந்த மாதம் இருக்கு ஏன்னா பன்னெண்டாம் இடம் வலிமை வலிமையாகிறதுனால அதனால வந்து முக்கியமாக செலவை நீங்கள் குறைச்சிங்க ஒரு செலவை குறைக்கணுங்கிறப்பே தனுசு ராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனம் வரக்கூடிய காலத்தில் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு சனி பகவானினுடைய காலங்கள் போகுது அதனால முன்னாடியிலேருந்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா சனி பகவானை கும்பிட்டு வர்றது தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை தரும் தனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள்ளி தீபம் போடுங்க கூடுதலாக ஆஞ்சநேயருக்கு பார்த்தீங்கன்னா வெற்றிலை மாலை அது இருபத்தி ஓரு எண்ணிக்கை கொண்டதாக இருப்பது உச்சிதமான பலனை தரும் அப்படியான இருபத்தி ஓரு எண்ணிக்கை கொண்ட வெற்றிலையை கட்டி மாலை எடுத்து அதை வந்து ஆஞ்சநேயருக்கு சாற்றி வாருங்க சனிக்கிழமையில அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா துலா அதாவது இந்த தனுசு ராசிக்காரங்க அதாவது செலவை குறைப்பதற்கு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் இரண்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால ஒரு காலத்தை தள்ளி போடணும் இப்போ வந்து அவசியமான செலவுகள் இப்போ நான் இந்த வந்திங்கன்னா சாப்பிடணும் மாதிரி நான் வந்து ஒரு நல்ல துணியை கொடுத்துணும் நல்ல இடத்துல தங்கணும் இதுக்கெல்லாம் நம்ம வந்து அத்தியாவசியமான செலவுகளை செய்தாகணும் நம்ம ஒரு வீட்டு வாடகையில் இருந்தோம்னா வீட்டு வாடகை கொடுத்தாகணும் இல்லை நான் சொந்த வீட்டில் ஏதோ இஎம்ஐ கட்டிட்டு இருக்கேன்னா அதுக்கு இஎம்ஐ நம்ம கொடுத்தாகணும் அல்லது நான் சொந்த வீட்டில் இருந்தாலும் அதுக்கு உண்டான பராமரிப்பு வேலைகளை செய்ய வேண்டியதை நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும் இல்லைங்களா இப்போ அது மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்க வச்சுங்க கூடுதலாக வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு அதாவது இந்த மாதிரியான செலவுகள்லாம் அத்தியாவசியமான செலவுகள் உணவு உடை இடம் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான செலவுகள் இது அல்லாமல் வரக்கூடியதான கொஞ்சம் உபரியானது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவுகள் அல்லது ஆடம்பர செலவுகள் விரைய செலவுகள் இதை ஒரு செய்கிறீங்கன்னா அதை மிக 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 கவனமாக செய்ய வேண்டும் சரி இந்த மாதம் செய்வதற்கு ஒரு பத்து நாள் தள்ளி போடுவோம் இல்லை ஒரு மாதம் இதை நம்ம வாங்குறத ஒரு மாதம் கழித்து தாங்க வாங்குவோம் அல்லது இரண்டு மாதம் கழித்து வாங்குவோம் அல்லது ஒரு நாள் விட்டு மறுநாள் வாங்குவோம் அப்படின்னு அதை நீங்கள் காலத்தை தள்ளி போட்டு வாங்கும்போது உங்களுக்கு என்ன ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னா செலவுகள் உங்களுக்கு குறையும் அது தேவையற்ற செலவுகளாக இருந்தால் அதை நீங்கள் செலவு செய்யாமலே போவதற்கான வாய்ப்பும் ஏற்படும் அல்லது மிக மிக முக்கியமான செலவாக இருந்தால் அதை நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும் அதனால் செலவை குறைங்க முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை தள்ளி போடுங்க அந்த தள்ளி போடும்போது போது ராசி செலவுகள் தேவையற்ற செலவுகள் எல்லாமே குறைஞ்சு போயிடுங்க அதனால தனுசு ராசிக்காரங்க இதை கண்டிப்பாக பயன்படுத்தணும் அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா மூணாம் இடத்துல ராகு பகவான் சனி பகவானினுடைய சஞ்சாரம் இருக்கு அந்த குருவினுடைய பார்வை கிடைச்சிருந்தது குருவினுடைய பார்வையிலேருந்து இப்போ விலகுறாங்க அவங்க அதனால சகோதர சகோதரத்துல கொஞ்சம் சகோதரிகளிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு அல்லது அவங்கள்ட்ட கொஞ்சம் பிரிஞ்சு இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் அதாவது கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால தனுசு ராசிக்காரங்க முக்கியமா நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க சிவபெருமானை எப்படி வழிபாடு பண்ணணுங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன் ஏன்னா இப்போ வரக்கூடியது இந்த கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கே உகந்த மாதம் அதே மாதிரி இந்த மாதத்துல பதினொன்றாம் இடத்துல புதன் சுக்கரனுடைய சஞ்சாரம் இருக்கு இந்த மாதத்தினுடைய அதாவது கார்த்திகை மாதத்தினுடைய முற்பகுதி முழுவதும் அவங்க அப்படி தான் இருக்காங்க டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி தான் உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்துக்கு வராங்க அதனால அவங்க வந்து உங்களுடைய பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ஏழாம் இடம் திருக்குடையவர் பதினொன்றாம் இடத்துல போகிறது புத பகவான் பதினொன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கர பகவான் பதினொன்றாம் பாவத்திலே ஆட்சி பலம் பண்ணுறது இதெல்லாம் வந்து அமோக வளர்ச்சிகளை கொடுக்கும் அதாவது செலவுகள் இருந்தாலும் கூட அதை மீறிய அளவுக்கு நல்ல வருமானங்கள் அப்படிங்கிறது உறுதியாக இருக்குங்க இந்த மாதத்தில் வருமான உயர்வுகள் ஏற்படுது உங்களுக்கு அதாவது உங்களுடைய முகவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் உங்களுக்கும் உங்களுடைய கஸ்டமர்ஸுக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் ஏற்பட போகுது நல்ல அபிவிருத்திகள் ஏற்பட போகுது சிவாயினமாக இந்த சூரிய பகவானுக்கு காரக தெய்வமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் அந்த சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமானது இந்த கார்த்திகை மாசம் இந்த கார்த்திகை மாசத்துல சபரிமலை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திவ்ய கஷேத்திரத்திலே ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்யறதுக்காக ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே மாலை அணிந்து கொண்டு நாற்பத்தி எட்டு தினங்கள் கடுமையாக விரதம் எடுத்து அந்த சபரி யாத்திரையை சென்று அந்த சபரிமறை வாசனாக இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி வழிபாடு செய்து அந்த நெய் தேங்காய் இருவடி தேங்காய் எல்லாம் அந்த சுவாமிக்கு அர்ப்பணம் செய்துட்டு வரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதத்திலேருந்து ஆரம்பிக்குது கூடுதலாக இதில் சிவபெருமானு உகந்தமான பிரதோஷ தினங்கள் அதே மாதிரி வந்து சோமவார விரதம் எல்லாம் இந்த மாதத்திலே ரொம்ப அற்புதமானதுங்க அதனால தான் அந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமான் கோயிலில் சங்காபிஷேயம் செய்வாங்க நூற்றி எட்டு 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 ஆயிரத்தி பத்தாயிரத்தி லட்சத்தி சங்காபிஷேகம்லாம் சங்காபிஷேகம்லாம் நடக்கும் நடக்கும் பெரிய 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 கோயிலில் வந்து அவ்வளோ எதுக்கு இப்படி சொல்ல வரேன் அப்படின்னா இந்த கார்த்திகை சோமவாரம் அவ்வளவு சிறப்பானது நமக்கு இருக்கக்கூடிய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது சிவபெருமானை வழிபாடு செய்கிறது அதனால் வந்து இதில் மாதத்தில் கவனிச்சிங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் முதல் நாளே சோமவாரம் தான் அதே மாதிரி இந்த கார்த்திகை மாசோட கடைசியிலையும் சோமவாரம் அஞ்சு சோமவாரம் வருதுங்க கார்த்திகை பதினேழு அதாவது கார்த்திகை ஒன்று எட்டு கார்த்திகை மாதம் பதினைந்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன் அதாவது வந்து பதினேழாம் தேதி நவம்பர் பதினேழு நவம்பர் இருபத்தி நாலு டிசம்பர் ஒன்று டிசம்பர் எட்டு டிசம்பர் பதினஞ்சு அப்படின்னு வரக்கூடிய எல்லா நாட்களுமே இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சோமவாரம் வருது இந்த அஞ்சு தினங்கள் சிவபெருமான வழிபாடு செய்யுங்க சிறப்பு என்னன்னா இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள் என்னன்னு கேட்டீங்கன்னா அது வந்து திங்கட்கிழமையிலேயே வரக்கூடிய பிரதோஷம் கார்த்திகை மாசம் கார்த்திகை முதல் நாள் முதல் நாள் திங்கக்கிழமை முதலினாளின்னாலே வரக்கூடிய பிரதோஷம்னு பல சிவபெருமானுக்கு அற்புதமான பல விஷயங்கள் சேர்ந்து வரக்கூடியதான ஒரு நல்ல காலம் அதாவது எதுக்குங்க இவ்வளோ ஒரு நிறைய நல்லா சேர்ந்தா இப்படி அப்படின்னா சாதாரணமாக ஒரு பஞ்சை எடுத்து வெயிலில் போட்டால் பத்தி எரியுமானா எரியாது அது மாட்டு கணக்கம் ஆனால் அந்த குவி கண்ணாடின்னு சொல்லக்கூடிய கான்வெக்ஸ் லென்ஸை வச்சு அதை நம்ம அப்படி சூரிய காந்தத்தை குவிச்சோம்னா பட்டுன்னு அந்த பஞ்சை பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிடும் ஏன் அப்படி எரியாவது வெறுனை போட்டால் அது எரிய மாட்டேங்குது அந்த கண்ணாடியை வச்சு காட்டினா அது எரியுது அப்ப அந்த அந்த பஞ்சுக்கு அந்த சக்தியை கொடுத்தது யாரு அந்த கண்ணாடி தான் கொடுத்துச்சா அந்த கண்ணாடி தான் அந்த பஞ்சுக்கு பத்த வச்சுக்கிற சக்தியை கொடுத்துச்சானா இருட்டில் கண்ணாடியை காட்டால் அந்த பஞ்சு பற்றி எரியுமா எரியாது அப்போது சூரியனில் போட்டால் தான் அது எரியுது அப்போது அந்த சக்தியை கொடுத்தது யாரு அப்படின்னா அந்த கண்ணாடி இருக்கக்கூடிய சக்திகளை குவிக்குது இருக்கக்கூடிய சக்திகளை குவிச்சு கொடுக்கிறதுனால அந்த குவிக்க கண்ணாடி சக்தியை குவித்ததுனால் அது ஒரே இடத்துல அதனுடைய சக்திகளை குவிச்சதுனால பத்திக்கிட்டு தெரியுது அதே மாதிரிதான் இப்ப சிவபெருமான் எல்லா நாளும் கும்பிடலாம் எல்லா நாளுமே கும்பிடலாம் ஏன் நீ கும்பிட்டாதான் நல்லதா நீ கும்பிட்டா கெட்டதான்னா அப்படி கிடையாது எல்லா நாளும் கும்பிடலாம் ஆனால் எல்லா நாளிலும் கும்பிட்டாலும் அதை குறிப்பிட்ட நாளிலே அதனுடைய வாங்கக்கூடியதான சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும் எல்லாம் புரிஞ்சுங்க பௌர்ணமி திருத்தம் போய் கிரிவலம் நாளும் எல்லாம் சுத்தக்கூடாதான் சுத்தலாமே ஆனால் அன்றைய தினம் நீங்க போய் சுற்றுறீங்கன்னா இறைவனினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைப்பதற்கு நிறைய பாக்கியம் அதிகமாகுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் எல்லா நாளும் மழை பெஞ்சாலும் குறிப்பிட்ட நாளிலே மழை பெய்யக்கூடியது தானே விவசாயத்துக்கு சாரகமா இருக்கு இல்லைங்களா அதே மாதிரிதான் இந்த விஷயமும் அதனால் இந்த மாதிரி இறைவனுக்கு ஒன்று சேர்ந்து வரக்கூடியதான ஒரு அற்புதமான நாள் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள் அது மட்டும் இல்ல இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே சரிதான் அதனால சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க அவருக்கு உகந்தமான மாணிக்க வாச்சகர் அருளியதான அந்த சிவ புராணம் அற்புதமான மந்திரம்ங்க அது தொண்ணூத்தி ஆறு வரிகளும் அற்புதமான வரிகள் நமச்சிவாய வாழ்க தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு சொல்லக்கூடியதான அந்த அற்புதமான மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க மகோன்னதமான நல்ல பலன்கள் குடும்பத்திலே நல்ல சுவிட்சங்கள் வாழையடி வாழையாக வம்ச அபிவிருத்திகள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி திருமணமாக வேண்டியவர்களுக்கு நல்ல திருமண பாக்கியம் நல்ல வம்ச அபிவிருத்திகள் ஏற்றமான சூழ்நிலைகள் குடும்பத்திலே மன மகிழ்ச்சி உத்தியோகிகளுக்கு ஸ்திர உத்தியோகம் வியாபாரிகளுக்கு தன கோடி கோடி லாபங்கள் ஏற்படட்டும் சிவாய நம